கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை இறைவன் கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு முதலாம் கடிதம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சுத்தமாயிருக்கிறது. நேற்றைய தினத்தில் இறை சித்தத்தை எப்படி நம்மிலே நடைபெறச் செய்வது, எப்படிப்பட்ட ஒப்படைப்பும் எப்படிப்பட்ட கீழ்ப்படிதலும் நம்மிடத்தில் காணப்படும் என்று சொன்னால் அது நிறைவை தரும் என்று சொல்லி நேற்றைய தினத்திலே தியானித்தோம். இன்றைக்கும் கூட இறைவனுக்கு என்னை குறித்து ஒரு சித்தம் இருக்கிறது, இறைவனுக்கு என்னை குறித்து ஒரு திட்டம் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், நான் கடந்து வந்த பாதையில இறை அருளினாலே பெற்ற நன்மைகளை, இறைவனால் பெற்ற மேன்மைகளை, இறைவனுடைய மகத்துவங்களை அனுபவித்த விதங்களை நினைவு கூர்ந்து எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்வது என்னுடைய கடமையாய் காணப்படுகிறது. இதை பவுல் வலியுறுத்துகிறார். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். ஏன்? நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் இறைவனுடைய சுத்த கிருபை, இறைவனுடைய சுத்த கிருபை. என் ஆண்டவருடைய கிருபை இருக்கிறபடியினால நான் நிர்மூலமாகாதபடிக்கு என் தேவனை காப்பாற்றி இருக்கிறார். என்னுடைய குழந்தை பருவமாகட்டும், வாலிப பருவமாகட்டும், என்னுடைய படிப்பின் காலமாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், திருச்சபையின் திருப்பணிகளாகட்டும், எல்லாவற்றிலும் என் தேவனாகிய கர்த்தருடைய கண்கள் நோக்கமாயிருந்து அவர் செய்த மேன்மையான வாழ்வுகளை திரும்பி பார்த்து நன்மை செய்வதும் இறைவனுக்கு நன்றி சொல்லுவதும் அடிப்படையாய் காணப்படுகிறது. இந்த பவுலுடைய இந்த கடிதம் விசுவாசம், நம்பிக்கை, அன்பை வெளிக்காட்டுகிற ஒன்று. இறைவனிடத்தில் வைத்த விசுவாசமும் நம்பிக்கையும் இந்த அன்பை வெளிக்காட்டும் பொழுது என் தேவன் செய்த காரியங்கள் எல்லாம் நினைவிலே கொல்லப்படுகிறீர்களாகும். இறைவன் செய்த காரியங்கள்லாம் அவற்றுக்கு நான் திரும்ப செய்ய வேண்டியது எனக்கு கொடுக்கப்படுகிற கட்டளைகளாகவும் இது காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இறைவன் திருப்பணியிலே அவர் சம்பந்தப்படுத்தின பொழுது பத்து குஷ்டரோகிகள் அவரை சந்தித்து சுகம் வேண்டும் என்று சொல்லி வேண்டினார்கள். ஆண்டவரும் கூட அவருடைய விண்ணப்பத்திற்கு செவிமடுத்தார். விண்ணப்பத்திற்கு செவிமடுத்த பொழுது அவர்கள் சுகம் பெற்றார்கள். அது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுல ஒருவன் மட்டும் திரும்ப வந்து இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறான். ஆண்டவர் அங்கே கேட்கிற கேள்வி என்ன? மற்ற ஒன்பது பேர் எங்கே?
இவன் நன்றி சொன்னானே என்கிறதிலே அவர் சந்தோஷப்படவில்லை, மற்றவர்களுக்கும் அந்த நன்றி உணர்வு வேண்டும் என்பதிலே ஆதங்கப்படுகிறார். இன்றைக்கு இறைவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் how we are thanking God, இறைவனுக்கு நன்றி செலுத்துகிற விதங்கள் எப்படிப்பட்டவைகளாய் காணப்படுகின்றன. நன்றி சொல்லும் பொழுது நமக்கு கிடைக்கிற நன்மை என்னவென்று சொன்னால் இறைவனோடு உறவு கிடைக்கிறது. ஒன்பது பேருக்கும் அந்த உறவு கிடைக்கவில்லை. சுகம் பெற்றார்கள். இறைவனோடு அவர்கள் சம்பாஷிக்கிற உரிமையை அவர்கள் இழந்த மக்களாய் காணப்படுகிறார்கள். ஒருவன் நன்றி சொல்ல வந்த பொழுது இறைவனோடு பேசுகிற, இறைவனுடைய வார்த்தைகளை கேட்கிற அந்த உறவை அவன் பெற்றவனாய் காணப்படுகிறான். உணர்விலே அவன் சுகம் பெற்றவனாக, என்னுடைய வாழ்க்கையில நான் எதை இழந்து போயிருந்தேனோ அதை திரும்பவுமாய் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி இறைவனை திரும்பி பார்க்கிறவனாய் அவன் காணப்படுகிறான். இந்த நன்றி செலுத்தும் பொழுது இந்த நன்றி செலுத்தும் பொழுது இந்த வியாதியின் கூறுகள் எதனால் என்பது தெரியாது. ஒருவேளை பாவத்தின் விளைவாயிருந்தால் அவன் மன்னிப்பை பெறுகிறவனாக, இறைவன் தந்த மன்னிப்புக்கு நன்றி சொல்லுகிறவனாக அவன் அங்கே திரும்பி வருகிறான். அன்புக்குரியவர்களே, இன்றைய வாழ்க்கையில how we are thanking God. Pavul அழகாக எழுதுகிறார், எல்லாவற்றிலேயும் எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வது கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. என் ஆண்டவர் தம்முடைய சித்தத்தை என்னில் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய சித்தத்தை அவர்களே நிறைவேற்றுவதற்கு அவருக்கு நன்றி சொல்லுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அருளும் ஆசியும் கிருபையும் எங்களை சூழ்ந்து கொண்டு உமக்கு நன்றி சொல்லுகிற மன பக்குவத்தை எங்களுக்கு கொடுத்து அவற்றிலே நாங்கள் மகிழ்ந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்வீராக. நீர் எங்களை உருவாக்கின பொழுது உண்டான நோக்கத்தை புரிந்தவர்களாய் நாங்கள் நன்றி செலுத்துவது உம்முடைய சுத்தமாக இருக்கிறபடியினால் அதை நிறைவேற்ற எங்களை அர்ப்பணிக்கிறோம். எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.